தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் தங்களது கூட்டணியை இறுதி செய்து வரும் நிலையில் அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளார் நடிகர் மன்சூர் அலிகான். மக்களவைத் தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட இருக்கும் நேரத்தில் கட்சிகளின் கூட்டணி பேச்சுவார்த்தை சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. இந்நிலையில் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம் என சொல்லி வந்த நடிகர் மன்சூர் அலிகான் இப்போது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். தமிழ் தேசிய புலிகள் என தான் நடத்தி வந்த கட்சியின் பெயரை இந்திய ஜனநாயக புலிகள் என பெயர் மாற்றம் செய்து கடந்த ஜனவரி மாதம் அறிவித்திருந்தார் மன்சூர் அலிகான். வரும் மக்களவைத் தேர்தலில் தான் ஆரணியில் போட்டியிடப் போவதையும் உறுதிப்படுத்தியவர் இன்னும் நான்கைந்து தொகுதிகள் பரிசீலனையில் உள்ளதாகவும் கூறினார். சமீபத்தில் ராமநாதபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்திற்கு பின்பு பத்திரிகையாளர்களை சந்தித்தவர் தற்போதைய ஆளும் திமுக அரசை சாடி பேசினார். இப்போதுள்ள அரசு பெரியார் அண்ணா கொள்கையை கடைபிடிக்கவில்லை. ஒட்டுமொத்த குடும்பமும் இருபது லட்சம் கோடிக்கு அதிபதியாக உள்ளது. அவர்களின் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இல்லாத உலக நாடுகளே இல்லை என பேசி திமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதை உறுதிப்படுத்திய மன்சூர் அலிகான் தற்போது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார். தமிழகம் முழுவதும் அதிமுக கூட்டணிக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்துள்ளார்.